அஸ்ஸலாமு அலைக்கும். இத்ரீஸ் நபி பற்றி முக்கியமான ஐந்து விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். பைபிளில் ஏனோக் என்றும் அழைக்கப்படும் நபி இத்ரீஸ் இஸ்லாத்தில் மிக முக்கியமான நபர். குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து நபிமார்களில் இவரும் ஒருவர். குரானில் நபி இத்ரீஸ் பற்றி இரண்டு முறை மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. வேதங்களை நன்கு கற்றும் மக்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்ததின் காரணத்தால் பாடம் கற்றுக் கொடுப்பவர் என பொருள்பட இத்ரீஸ் என பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார்கள். இவர்களுக்கு வல்லவன் அல்லாஹ் முப்பது ஏடுகளை வழங்கினான். அம்முப்பது ஏடுகளையும் இரவும் பகலும் ஓத இவர்களின் அதிகப்படியான வணக்கங்களை வானவர்களே கண்டு வியப்படைந்தார்கள். நபி இத்ரிஸ் பற்றி பல முஸ்லிம்கள் அறியாத ஐந்து விஷயங்கள் இங்கே. ஒன்று, இவர் நபி ஆதம் அலை அவர்களின் ஐந்தாவது தலைமுறையை சேர்ந்தவர் மற்றும் நபி நூஹ் அலை அவர்களின் மூதாதையர் ஆவார். இவர் பாபிலோனில் பிறந்ததாக கூறுகின்றனர். அவர் தனது மூதாதையர்களான நபி ஆதம் அலைஹி வசலாம் மற்றும் நபி ஷீத் அலைஹிசலாம் ஆகியோரின் கொள்கையான தவ்ஹீதை நம்பினர். நபி ஷீத் அலைஹி வசலாம் அவர்கள் ஆதம் அலை அவர்களின் மூன்றாவது மகன். அவரது மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் சுபானத் அல்லாஹ் நபி இத்ரீஸ் அலைஹி வசலாம் அவர்களை அடுத்த தூதராக நியமித்தான். அவர் நியமிக்கப்பட்ட நேரத்தில் பலர் ஏற்கனவே நேர்வழியிலிருந்து விலகி சிலை வழிபாடு மற்றும் பாவ செயல்களில் ஆழமாக மூழ்கிவிட்டனர். அவரது சொந்த சமூகத்தினரும் கூட இந்த தவறான வழிகளை பின்பற்றத் தொடங்கினர். நபி இத்ரீஸ் அவர்களை அல்லாஹ்விடம் திரும்ப வழிநடத்த அயராத முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் ஒரு சிறிய எண்ணிக்கையிலான மக்கள் மட்டுமே அவரது அழைப்பிற்கு செவிசாய்த்தனர். இறுதியில் அவர் பாபிலோனை விட்டு வெளியேறி நீதியின் பாதையில் திரும்பிய சிலருடன் எகிப்துக்கு பயணம் செய்தார். இரண்டு, ஜிஹாத்தை அறிவித்த முதல் நபர் இவர்தான். அல்லாஹ்வின் பாதையில் போராடுவதற்கு ஜிஹாத் அழைப்பு விடுத்த முதல் நபி மற்றும் தூதர் நபி இத்ரீஸ் அலைஹி வசலாம் ஆவார். நபி ஆதம் அலைஹி வசலாம் அவர்களின் நேரடி மகனான நபி ஷீத் அலைஹி வசலாம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு மக்கள் நீதியின் பாதையிலிருந்து விலகிச் செல்லத் தொடங்கினர். அவர்கள் சிலை வழிபாட்டை தொடங்கினர். இது ஊழல் மற்றும் பாவ செயல்கள் பரவலாக காண வழிவகுத்தது. இத்ரீஸ் அலைஹி வசலாம் அவர்கள் நபியாக நியமிக்கப்பட்ட போது அவரால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஊழல் மற்றும் சிலை வழிபாட்டிற்கு எதிராக அவர் போரை அறிவித்தார். இத்ரீஸ் அலைஹி வசலாம் அவர்கள் ஒரு படையை திரட்டி காயின் மக்களின் அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக அல்லாஹ்வின் பெயரால் போரிட்டு வெற்றி பெற்றார். மூன்று, பேனாவால் முதலில் எழுதியவர் இவர்தான். வரலாற்றாசிரியர் இப்னு இஷாக்கின் கூற்றுப்படி நபி இத்ரீஸ் அலைஹி வசலாம் அவர்களின் பல தனித்துவமான பண்புகளில் ஒன்று பேனாவால் எழுதக் கற்றுக்கொண்ட முதல் மனிதர்களில் ஒருவர். இஸ்லாமிய புத்தகங்களின்படி இத்ரீஸ் தான் முதன் முதலில் ஆடைகளை தைத்து அணிந்தார். இத்ரீஸுக்கு முன்பு மக்கள் விலங்குகளின் தோலை அணிந்திருந்தனர். ஜோதிடம் மற்றும் கணிதம் பற்றிய அவரது அறிவு உட்பட பல கண்டுபிடிப்புகளுக்கும் அவர் பெருமை சேர்த்துள்ளார்.
எழுத்துத் திறன்களை கண்டுபிடித்தவரும் எழுதுவதற்கான அடிப்படை வடிவத்தை அறிமுகப்படுத்தியவரும் அவரே. இந்த அறிவை பயன்படுத்தி அவர் தனது மக்களை நீதியான வாழ்க்கை முறையை நோக்கி வழிநடத்தினார். மேலும் அவரது ஞானம் அவரது மக்களிடமிருந்து அவருக்கு மிகுந்த மரியாதையை பெற்றுத் தந்தது. அவரை பின்பற்றுபவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்த போதிலும் அவர் தொடர்ந்து அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்து வந்தார். குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி நிச்சயமாக அவர் இத்ரீஸ் உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். சூரா மரியம் பத்தொன்பது புள்ளி ஐம்பத்து ஆறு நான்கு. அவர் சொர்க்கத்திற்கு தெற்கு உயர்த்தப்பட்டார் என பலரால் கூறப்படுகிறது. குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாம் அவரை இத்ரீஸை ஒரு உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தினோம். சூரா மரியம் பத்தொன்பது முப்பத்தேழு. இஸ்ரா மற்றும் மிராஜ் இரவு பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹி வஸலாம் அவர்களை கடந்து சென்றார்கள். இந்த நிகழ்வை அவர் பின்வரும் ஹதீஸில் விவரித்தார். நான் நான்காவது சொர்க்கத்தில் இத்ரீஸை பார்த்தேன். அல் திர்மிதி முன்னூற்று ஐம்பத்தி ஏழு. ஐந்து. அவர் பொறுமையும் நீதியும் கொண்ட மனிதர். இஸ்மாயிலையும் இத்ரீஸையும் துல்கிஃப்லையும் குறிப்பிடுங்கள். அனைவரும் பொறுமையாளர்களாக இருந்தனர். அவர்களை நாம் நம் கிருபையில் சேர்த்தோம். நிச்சயமாக அவர்கள் நல்லடியார்களில் உள்ளவர்கள். சூரா அல் அன்பியா எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு. இந்த வசனம் பொறுமை நபி இத்ரீஸின் முக்கிய பண்பாகும் என்பதை வலியுறுத்துகிறது. அவர் தனது பணியில் உறுதியாக இருந்தார். மக்களை நன்மையின் பக்கம் வழிநடத்தினார். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை இழக்காமல் சவால்களை தாங்கினார். அவரது பொறுமையும் நீதியும் அல்லாஹ்வின் கருணையில் அவருக்கு ஒரு சிறப்பு இடத்தை பெற்றுத் தந்தது. முஸ்லிம்களுக்கு விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கையின் முன்மாதிரியாக அவரை மாற்றியது. இதுபோல வீடியோக்களை பார்க்க இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.